ஆயுள் கூடும் வாழை இலையில் எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பலதரப்பட்ட உணவுகளாக இருந்தாலும் நமது கலாச்சாரப்படி வாழை இலையில் சாப்பிடுவதுதான் ருசியானது. அதிலும் தலைவாழை இலை போட்டு விருந்து என்றாலே மகிழ்ச்சி தோன்றும். அனைவரது மனதிலும் நமது பாரம்பரியத்தின் மிச்சம் கொஞ்சம் கிடக்கிறது. அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மனதில் ஆசை எழும்புகிறது. இவை மரபணுவில் ஊறியவை. நாகரீகத்தின் பெயரால் நாம் சிதைத்த உணவு பழக்கங்களில் வாழை இலைக்கே முதலிடம். Sulphur dioxide, polyvinyl chloride, dioxin, ethylene, polystyrene போன்ற புற்றுநோயை உருவாக்கும் வேதிப்பொருட்கள் நிறைந்த பிளாஸ்டிக் தட்டுகள், ஹாட்பேக்குகள், பாலித்தீன் சீற்றுகள் தான் இப்போதே நமது தட்டுகளாகிவிட்டன. சூடான உணவுகளை வைப்பதால் பிளாஸ்டிக் தட்டுகள், தாள்களில் கிளம்பும் ஸ்டின், பைஸ்பினால் போன்ற நச்சு வாயுக்களானது இதய குழாய் அடைப்பு, சிறுநீரகம், இரத்த புற்றுநோய், மலட்டுத்தன்மை ஆகியவற்றை ஏற்படுத்துகிறது. நாம் சாப்பிடும் வாழை இலையில் உள்ள சத்துக்கள் என்ன என்பதை பார்ப்போம். உடல் எடை கூட விடாமல் தடுக்கும் நார்ச்சத்து, உடலில் உப்புக்களை சரியாக வைத்திட potassium, calcium, magnesium, sodium, phosphorus, துத்தநாகம் மற்றும் செம்பு சத்துக்கள், கண்களை பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின் ஏ, சி மற்றும் கே, குடற்புண்களை ஆற்றும் ஆல்வாபியின் கிருமிகளை அழிக்கும் பீனால், இரத்தம் உறைவதை தடுக்கும் சாலிசிலிக் அமிலம், புற்றுநோய் காரணிகளை அழிக்கும் செல்முதிர் பாதுகாப்பு கலன்கள், நிறமிகள் ஆகியன வாழை இலையில் உள்ளன. இவையெல்லாம் வாழை இலையின் மேல்புறத்தில் உள்ள குளோரோஃபில் என்னும் பொருளுடன் பின்னி பிணைந்து காணப்படுகிறது. நீரை தெளித்து வாழை இலையை கழுவி அதன் மேல் நெய்யை தடவி அந்த இலையில் சூடான உணவுகளை வைக்கும்போது மேற்கண்ட சத்துக்கள் எல்லாம் குளோரோஃபில்லுடன் கரைந்து உணவுடன் கலந்து விடுகின்றன. இதனால் ஒவ்வொரு முறை வாழை இலையில் சாப்பிடும் பொழுதும் நமக்கு ஆயுள் கூடுகிறது. தயிர் சாதம், லெமன் சாதம் சாப்பிட்டால் சளி பிடிக்குமே என்ற பயம் இனி வேண்டாம். தயிர் சாதம் அல்லது லெமன் சாதத்தை அப்படியே சூடாக இலையில் போட்டு சாப்பிடுங்கள். இலையின் குளோரோஃபில் சூடான சாதத்தில் உருகி உங்களின் தொண்டையில் தோன்றும் ஒவ்வாமையை தடுத்துவிடும். வயிற்று புண்ணை குணமாக்கும் வாழை இலையின் குளோரோஃபில் செல்கள் நீண்ட காலம் அழியாமல் இருக்கக்கூடியவை மட்டுமல்ல, வாய், இரைப்பை, சிறுகுடல் போன்ற பகுதிகளில் உள்ள என்சைம்கள் மற்றும் செரிமான செல்களின் வளர்ச்சி மற்றும் உற்பத்திக்கு துணை புரிகின்றன. அல்சர் நோயினால் ஏற்பட்ட வயிற்று புண்களை வாழை இலை விரைவில் ஆற்றக்கூடியவை. வாழை இலையில் உணவு உட்கொள்வதால் இனப்பெருக்கம் செல்களும் பல்கி பெருகுகின்றன. தினமும் ஒருவேளை சூடாக உணவை இலையில் வைத்து சாப்பிடுவதால் ஆண் உயிரணுக்கள் அதிகப்படுவதாக மேற்கத்திய நாடுகளின் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. பாத்திரங்களை கழுவ உதவும் காஸ்டிக் சோடா, சுண்ணாம்பு ஆகியவை பாத்திரங்களில் ஒட்டி நமது உணவுடன் உள்ளே சென்று வயிற்றுப்புண்களை உண்டாக்குகிறது. ஆனால் வாழை இலையில் சாப்பிடுவதால் இந்த பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. வாழை இலையில் சாப்பிட்டால் சுகபோக உணர்ச்சியும் தோலுக்கு பளபளப்பும் உண்டாகும். செரிமான குறைபாடு, பலகீனம், உடல்வலி, நாள்பட்ட சளி, ருசியின்மை ஆகியன நீங்கும் என சித்த மருத்துவம் குறிப்பிடுகிறது. வாழை இலையில் சாப்பிடும் எல்லோருக்கும் சாப்பிடும் முன் இலையை எப்படி போடுவது, இலையின் நுனி இடது பக்கமாக வர வேண்டுமா அல்லது வலது பக்கமாக வர வேண்டுமா என்பது எல்லோருக்கும் இருக்கும் ஒரு சந்தேகம். இலையின் நுனி சாப்பிட அமர்ந்திருப்பவருக்கு இடது கை பக்கமாக வருகிற மாதிரி போட வேண்டும். நாம் சாப்பிடும்போது வலது கையால் பிசைந்து சாப்பிடுவதால் இலையின் வலது பக்கம் அதிக இடம் தேவை.
வாழை இலையின் இடது மூலையில் உப்பினை வைத்தல் வேண்டும். வலது கீழ்ப்பக்க மூலையில் இனிப்பு, பலகாரம், பாயாசம் வைக்க வேண்டும். மேல் பகுதியில் வலதிலிருந்து இடது பக்கமாக பச்சடி, கூட்டுக்கறி, பொரித்த கறி, பால் கறி, வறுவல், ஊறுகாய் ஆகியவற்றையும் வைத்தல் வேண்டும். இடது பக்கத்தின் கீழ்ப்புறமாக அப்பளம், வடை, பொரியல் பரிமாற வேண்டும். இனிப்பு பலகாரம் அருகில் பருப்பு நெய் பரிமாறவும். அடுத்து சோறுடன் குழம்பும் ரசமும் பரிமாறி பாயாசம் பரிமாற வேண்டும். கடைசியாக தயிர் சோற்றுடன் பரிமாறி முடித்தல் வேண்டும். உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதையெல்லாம் ஓவராக சாப்பிட்டால் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. கொஞ்சமாகத்தான் சாப்பிட வேண்டும். அதனால்தான் இலையின் இடது மூலையில் குறுகலான பாகத்தில் வைக்கப்படுகிறது. சாதம், காய்கறிகள் இவற்றையெல்லாம் நிறைய சாப்பிடலாம். அதனால் அவற்றை இலையின் அகலமான வலது பக்கத்தில் பரிமாற வேண்டும். இலையில் முதலில் இனிப்பு பரிமாறப்படுவதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. நாம் இனிப்பை எடுத்து வாயில் வைத்த அடுத்த நொடியில் அந்த இனிப்பு உடனடியாக உமிழ்நீருடன் கரைந்து இரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று வயிற்றில் ஜீரண சக்திக்கு தேவையான அமிலங்களை சுரக்க செய்ய உத்தரவிடுகிறது. அதனால்தான் ஜீரணம் எளிதாக நடைபெறுகிறது. இனிப்பில் ஆரம்பித்து உப்பு, புளி, காரம், தாவர வகை கறிகள் சாப்பிட்டு கடைசியாக தோற்பில், அதாவது ஊறுகாய் தயிரில் முடிக்க வேண்டும். உடலுக்கு தேவையான அனைத்து சுவைகளையும் சாப்பாட்டின் போது சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் தான் சாப்பிட வேண்டும்.